தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் முப்பத்தி நான்கு நிலையாமை குரல் எண் முன்னூற்றி முப்பத்தி ஆறு பெருநல் உளனுருவன் இன்றில்லை இன்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் நேற்றைக்கிருந்தவன் கிருந்தவன் இன்றைக்கிலை நிலையற்ற வாழ்வை பெரிதும் உடையது இந்த உலகம் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் உதாரணம் இந்த உலகம் செயலை நடத்தக்கூடிய ஒன்று நேற்றிருப்பவர்கள் இன்று இல்லை என்பதே அதற்கு மிக பெரிய சான்று நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்